லாங் டிரைவ் பைக்கில் போறீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானது. உஷார்! ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் லாங் டிரைவ் என்றால் மிகவும் பிடிக்கும். இதில் ஒரு சிலருக்கு பைக்கில் செல்வது பிடிக்கும், ஒரு சிலருக்கு காரில் பயணிப்பது பிடிக்கும். ஆனால் பைக்கில் செல்வது மிகவும் ஆபத்து என்ற நிலையில் அதனால் உடலுக்கு பல ஆபத்துகளை விளைவிக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். நீண்ட தூரம் பைக்கில் பயணம், நாள்தோறும் அலுவலகத்திற்கு பைக்கில் பயணம் செய்வதால் என்ன மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படும், அதனை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். பைக்கில் நீண்ட தூரம் டிரைவிங் செல்வது இப்போதைய இளைஞர்களின் ட்ரெண்ட் என்றே சொல்லலாம். பல சிறுவர்களுக்கு இதில் ஒரு கிரேசி என்றே கூறலாம். வார இறுதி வரும்போது நண்பர்களை அழைத்துக் கொண்டோ காதலியை அழைத்துக் கொண்டோ லாங் டிரைவ் செல்வார்கள். ஆனால் நீண்ட தூரம் பைக் ஓட்டுவதில் பல சிக்கல்கள் உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நீண்ட தூரம் பைக் ஓட்டுவது எளிதானது கிடையாது. இது உடலில் உள்ள உறுப்புகளை சோர்வடைய செய்யும். நீண்ட நேரம் இருசக்கர வாகனம் ஓட்டுவதால் எலும்பு பிரச்சனைகளை ஏற்படும் அபாயமும் உள்ளது. இது கீழ்வாதத்தின் அபாயத்தை அதிகரிக்கிறது என்கிறார்கள் எலும்பு தொடர்பான மருத்துவர்கள். மேலும் நீண்ட தூர இருசக்கர வாகனத்தில் செல்வதால் உடலில் மன அழுத்தம் அதிகரிக்கும் என்ற அதிர்ச்சி தகவல் நம் அனைவரையும் திகைக்க வைக்கிறது. பைக்கில் லாங்காக சென்றால் மன அழுத்தம் குறையும் என்றுதான் சொல்வார்கள் என கேள்விப்பட்டிருக்கிறோம். மன அழுத்தம் ஏற்படும் என்பது இதனை மருத்துவ ஆராய்ச்சியின் மூலம் நிரூபணம் செய்துள்ளதாகவே தெரிகிறது. லாங் டிரைவிங் செல்வதனால் எலும்பு முறிவு, மூட்டு வலி மற்றும் காயம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபாயங்களை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. நீண்ட தூரம் பைக் சவாரியால் உடலின் மூன்று பாகங்கள் பலவீனம் அடைகின்றன. நீண்ட தூரம் பைக் பயணம் நீண்ட ஆயுளை குறைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உங்கள் அதிக நேரம் பைக் ஓட்டினால் தொடை, கால், இடுப்பு தசைகள் பலவீனமாகிவிடும். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். நீண்ட தூரம் பைக் ஓட்டுவதால் முழங்கால் மற்றும் முதுகு வலி ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. ஏனெனில் பைக் ஓட்டும் போது மீண்டும் மீண்டும் பிரேக் போட்டு திடீரென தரையில் கால் வைக்க வேண்டும். இந்த அழுத்தம் காரணமாக காலில் வலி ஏற்படும். பைக் ஓட்டும் போது நல்ல பேடிங் அணியுங்கள். முழங்கால்கள், முழங்கைகள் மற்றும் இடுப்புக்கு ஆதரவு பாதுகாப்பு அணியுங்கள். இது மூட்டு வலி மற்றும் காயம் ஏற்படுவதை தடுக்கிறது. நீண்ட பயணங்களின் போது ஓய்வு மிகவும் அவசியம். இது உங்களின் தசைகளை தளர்த்தும், சோர்வை குறைக்கிறது. அடிக்கடி லாங் டிரைவ் செய்வதை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. பைக் ஓட்டும் போது இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் பலருக்கும் ஏற்படுகின்றன. நீங்கள் அதிகமாக பைக் ஓட்டினால் இதே போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது முதுகெலும்பை பாதிக்கிறது. சிறு வயதிலேயே முதுகுவலி சந்திக்க நேரிடும். முதுகுவலி பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவற்றை குறைக்க நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். அதிகமாக பைக் ஓட்டினால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் தான் குறைக்க வேண்டும். கைகள், கால்கள் மற்றும் முதுகெலும்புகள் பாதிக்கப்படும். பைக்கை பாதுகாப்பாக ஓட்டுவதற்கு சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது எப்போதும் ஹெல்மெட் அணிந்து போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும். இது ஆபத்தை குறைக்கும் எனலாம். இதே போன்று வாகனத்தை இயக்கும் போது மற்றவர்களையும் நாம் தொந்தரவு செய்துவிடக் கூடாது. குறிப்பாக வாகனத்தை இயக்கும் போது கட்டாயம் குடித்துவிட்டு வாகனத்தை இயக்கக்கூடாது. இது நமக்கு மட்டுமின்றி மற்றவர்களையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.